வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். பொங்கல் பரிசாக பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ் ஆனது தமிழக அரசானது வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன குட் நியூஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. பொங்கல் பண்டிகைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பத்தே நாட்கள் தான் இருக்குது. இந்த பத்தே நாட்களில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூணு புள்ளியே முப்பத்தி ஒரு கோடி லட்சம் எண்ணிக்கையிலான இலவச வேட்டி சேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் காந்தி வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நூத்தி பதினைந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பதினொன்னாம் வகுப்பு படிக்கும் பதினேழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தொரு பள்ளி மாணவர்களுக்கு எட்டு புள்ளி முப்பத்தொன்பது கோடி மதிப்பிலான இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழாவை வந்து அமைச்சர் வந்து காந்தி வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசி அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழர் திருநாளை கொண்டாடும் விதமாக ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வரும் இலவச சேலை வேட்டிகள் இந்த ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மக்களுக்கு வந்து தமிழக அரசின் மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்பும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம் அல்லது சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழக்கம் போல் கொடுப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டும் ஒரு கிலோ பச்சரிசி, வெல்லம், ஒரு முழு கரும்பும் ரொக்க பணம் ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து நம்மளுக்கு தெரிந்த ஒன்று. அதே போலவே பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் இலவச சேலை வேட்டிகள் வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கைத்தறி நெசவாளர்களின் நலனை கருதி ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு கோடி லட்ச சேலைகளும் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு கோடி லட்ச வேட்டிகளும் கொள்முதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அதற்கான நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் இருக்கு அப்படிங்கிற தகவலானது வெளிவந்திருக்கு. இந்த ஆண்டு வழங்கப்படும் சேலைகளில் பதினைந்து ரகங்களும் வேட்டிகள் வைத்து ஐந்து ரகங்களும் இடம் பிடித்து இருக்கின்றன அப்படிங்கிற தகவலானது வெளிவந்திருக்கு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.